இங்க முதல் ஆய்வுக்கு வந்து எனக்கு இந்த செய்தியை தெரிவித்த உங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு முதலில் என் நன்றியை சொல்லிட்டேன், அவங்க கிட்டே சொல்லிட்டேன். இப்ப நான் இங்க வர்றது வந்து முதல் தடவை இல்லை, பல முறை இங்க வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இது மேம்படும், இந்த மாசு மேம்படும், இது சுத்தமாகும் இந்த இடம் நம்பிக்கிட்டு தான் நான் போறேன். நான் வந்து இது ஏதாவது பேசி கவர்மெண்ட் கிட்ட பத்திரிகையாளர் மூலம் பேசி இதற்கான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்துட்டு போன அஞ்சு ஏழு வருஷம் இருக்குமா? ஏழு வருஷம் கழிச்சு இன்னும் மோசமா தான் ஆயிருக்கே தவிர இதற்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? இயற்கை அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன்னா அப்ப எப்படி இருந்ததோ அதை விட அதிகமா இருக்கு. இந்த இதுக்கு காரணம் எண்ணெய் வந்து பிளாஸ்டிக் விரிச்ச மாதிரி தனியா நதிக்கு மேல கம்பளம் விரிச்ச மாதிரி அது இருக்கு. இதை பதினேழாம் தேதிக்குள்ள எடுக்கணும்னு கனம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, மதிப்பிற்குரிய கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பதினேழு, அது நடக்கிற பாடு இல்லை. இன்னும் பதினேழு நாள்ல கூட அது சுத்தமாகாது. தவிர இங்க வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் டெக்னீஷியன்ஸ் கிடையாது, எக்ஸ்பர்ட் கிடையாது. இந்த எண்ணெய் எண்ணெய் கழிவை அகற்ற வேண்டும் என்ற மெஷினரி, அதற்கான ஆயுதங்கள் எதுவும் இல்லாம வெறும் Bathroom பக்கெட்டை கொடுத்து மீனவர்கள் கையில கொடுத்து நீங்க அள்ளிருங்க அப்படிங்கிறது வந்து மனிதாபிமானமற்ற செயல் என்பதுதான். அதுவும் யோசனை இல்லாத செயல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த எண்ணெய் கழிவுக்கு நான் இல்லை நீ இல்லை காரணம், அவங்க தான் இவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் ஆள் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த எண்ணெய் கூட கழிவு வந்து கடவுள் கொடுத்த வரம் இல்லை, இவர்களுடைய கழிவு. அந்த கழிவை செய்ய துப்புரவு செய்வதற்கு இவர்கள் அல்ல துப்புரவு தொழிலாளிகள், அதற்கு டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் வரவழைச்சு அந்த செலவை அவர்கள் ஏத்துக்கணும். இவங்களுக்கு பொங்கல் போனஸும் தீபாவளி போனஸும் புது வருட போனஸும் கொடுத்து இதுல இருந்து தப்பிக்க முடியாது. இந்த மாதிரி உயிர்கொல்லி வேலைகள் செய்பவர்களுக்கு பெரும் தண்டனையை அரசு நிர்ணயிக்க வேண்டும். அந்த பயம் இருந்தால் எப்படி டிராபிக் ரூலுக்கு பயப்படுறாங்களோ அந்த மாதிரி இவங்களும் பயப்படுவாங்க. எப்படி ஒரு ஆளை அடிச்சு கொண்டு பத்து பேரை காரை விட்டு அடிச்சு கொண்டுட்டா அவங்களுடைய லைசன்ஸ் கேப் பர்மனன்ட்லி கேன்சல் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ அந்த மாதிரியான பயம் இவங்களுக்கு இருந்தா இந்த கழிவு ஏற்படாது. இல்ல நாங்க சின்னதா ஒரு மடவா கட்டுறோம், அது வச்சா சரியா போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன பொய்களை எல்லாம் இவர்கள் நம்ப மாட்டார்கள். ஒரு பெரிய கூட்டம் இந்த சின்ன பொய்களை கேட்டு கேட்டு பெரிய அலுப்புடன் இருக்கிறார்கள்.
சார், மாநில அரசோட அங்கீகாரத்தோட தான் சார்.
இழப்பீடு எப்படி கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்? மீன்பிடி படகு எல்லாமே சேதாரம்.
இல்ல, இவங்க மீன் மீன் பிடிப்பை வச்சே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க. நீங்க எப்படி எண்ணெயில தானே பொறிக்க போறீங்க, இதோ எண்ணெய் தடவை கொடுத்துட்டோம் பொறிச்சுங்கன்னு சொல்றது வந்து பொறுப்பான பதிலா இருக்க முடியாது. அது ஒரு ஜோக். அது.
சார், மாநில அரசு அங்கீகாரம்.
சார்.
சார்
சார்
உங்களோட தான் சார் இந்த கம்பெனி
சார்
ஒவ்வொரு ஆண்டும் சார் ஒவ்வொரு
செய்யணும்.
மாநில அரசு, அதாவது மாநில அரசு மத்திய அரசு எல்லாம் இவங்களுக்கு புரியாது.
ஆண்டும் இந்த மழை காலங்கள்ல
இது இவங்க பூமி, அது அவங்க தொழில், அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு தான் கேட்பாங்க. மாநில அரசு மத்திய அரசு இது டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் பேசினா இவங்க குழம்பிடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆதாரம்ங்கிறத நாமெல்லாம் பேசி இவங்களுக்கு புரியும் மொழியில் இவர்களுக்கு வந்து சேருங்கிற வாக்குறுதியை நீங்களும் கொடுக்கணும், நானும் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கொடுக்கணும்.
ஓகேவா? போதுமா? ஓகே ஓகேவா
சம்பந்த
கவர்மெண்ட் சுத்தம் பண்ணிடும்ட்டு அங்க மேலிடத்து உத்தரவுன்றது வந்து அப்படி யாரும் உத்தரவு போட முடியாது. தமிழ்நாடு செய்யும். ஆனால் அதற்கு முன்பாக இந்த தப்பு செஞ்சவங்க அதுக்கு பிராயச்சித்தம்ங்கிறது கூட வார்த்தை இல்லை, அதற்கான டேமேஜுக்கான பணத்தை அவங்க கொடுக்கணும். அது மட்டுமல்ல, இந்த சுத்தகரிப்பு வேலையில் பெரும் பங்கு அவர் அவர்களுடையதாக இருக்க வேண்டும். ஏற்கனவே வரி பணத்துல அவங்க சுரண்டக்கூடாது.
சம்பந்தப்பட்ட நிறுவனத்து
சார் ரெண்டாயிரத்தி சார்
சார் ஒவ்வொரு ஆண்டும் சார் ஒவ்வொரு ஆண்டும் மழை
மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் சார்? இந்த கழிவுகளை
கடும் கடும் நடவடிக்கை எடுத்தாலே ஒழிய இது வருடா வருடம் நடக்கும் ஒரு கரும் பண்டிகையாக நிகழ்ந்து
காலங்களில
சார்
சார் அவங்களோட
கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி
ஃபண்டுல இருந்து இது வரைக்கும் அவங்க
ஒவ்வொரு ஆண்டும்
ரெண்டாயிரத்தி பதினாறுல சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல
வந்து இவங்களை பார்க்கல. இவங்களுக்கு உணவு, மெடிக்கல் கேம்ப், இது மாதிரி வந்து தோல் சம்பந்தமா வரக்கூடிய நோய், கண் எரிச்சல், இது மாதிரி நிறைய இருக்கு.
சார்
நீங்க உள்ள போயிருக்கீங்க, சுவாசி சுவாசிக்க சிரமமா இருக்கு.
உடல் உபாதைகள்
அவங்க என்னென்ன இது வரைக்கும் எதுவுமே வந்து இவங்க மீனவ மக்களை சந்திக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, எனக்கு நான் முந்தானத்து வந்திருந்தேன்னா இங்க வரும்போது உங்களோட பேசியிருக்க முடியாது. இருமல் வரும், மூச்சு முட்டும். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கு காரணம் இவங்க இல்ல, இயற்கை.
சார் சம்பந்தப்பட்ட
ஆத்தோட
சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல
அமைச்சரே இன்னும் வந்து மீனவ மக்களை வந்து சந்திக்கலன்னு சொல்லிட்டு மீனவர் குற்றம் சாட்டுறாங்க சார். இது வரைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து எங்களை பார்க்கலன்னு சொல்லிட்டு
இல்ல, நீங்க என்னைக்கு சந்திச்சிருக்காங்க? இவங்க சண்டை போட்டு கேட்டாலே ஒழிய அவங்க என்னைக்கு அவங்களா வந்து சந்திச்சிருக்காங்க? என்னைக்காவது சரித்திரம் உண்டா கொடுக்க சொல்லுங்க? கிடையாது.
சார், இந்த பொதுத்துறை நிறுவனங்களால இந்த ஆத்தோட மண்ணு முழுவதுமா கெட்டு போச்சு.
சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறு
இருக்கக்கூடிய மீன் இனப்பெருக்கமே முழுவதுமா தடைப்பட்டுச்சுங்கிறாங்க.
ஆமாங்க, இந்த மேங்க்ரோவ்ஸ்ன்னு சொல்றது நமக்கு மூத்ததுகள்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அதுகள்லாம் இந்த நதி நம்ம மூத்த, நம்ம குரங்கா இருந்த போது இருந்த நதிகள் இதெல்லாம். அதுல கை வைக்க உரிமை யாருக்கும் கிடையாது, இவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு கிடையாது. இதை நம்பி வாழலாமே தவிர இதை வச்சு விளையாண்டு இதுல எண்ணெய் கலந்து சின்ன குழந்தைங்க சொப்பு வச்சு விளையாடுற மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஆறும் நதியும் ரியல் எஸ்டேட்காரங்களுக்கும் சேர்த்து சொல்றேன்,
சார் ஒவ்வொரு ஆண்டும் சார் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மழை காலங்கள்ல இந்த பகுதியில
சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல சார் சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து வாளியில வச்சு அள்ளாங்க சார். இப்போ வந்து மக்கு வச்சு அள்ளுறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
கேவலமா இருக்குங்க. உங்களுக்கு சந்திரனுக்கு ராக்கெட் விட முடியுது, சந்திராயன் விட முடியுது, மார்ஸ் எக்ஸ்பெடிஷன் எல்லாம் பண்ண முடியுது. இன்னமும் என்னுடைய தோழர்களை மலை மலைத்தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. அதுக்கு மெஷின் கண்டுபிடிக்க முடியலையா? இந்த மைக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. எஸ்ஜி கிட்டப்பாலாம் மைக் இல்லாம பாடிக்கிட்டு இருந்தாரு, இப்ப மைக் வந்துருச்சு. ஆனா இதுக்கு உங்களுக்கு ஒரு இது கண்டுபிடிக்க முடியலையா? இல்ல உலகத்திலேயே இல்ல, அதனால இல்லைன்னு போய் சொல்ல போறாங்களா மறுபடியும்? இந்த கருவிகள்லாம் இருக்கு, இந்த கருவிகள்லாம் இருக்கு, இதெல்லாம் கொண்டு வரணும்.
சார் ஒவ்வொரு ஆண்டும்
அதை கொண்டு வர செலவில் பெரும்பகுதியை அந்த கம்பெனி ஏற்க வேண்டும். எனக்கு பேரு, அவங்க என்ன கம்பெனி, யார் நடத்துறாங்க, அதெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. இவங்க பேரும் எனக்கு ஒவ்வொருத்தரா சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. இது எனக்கு உறவு, அது வந்தேரி, இவ்வளவுதான்.
சார் ஒவ்வொரு.